Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இங்கே வாழை மரத்தில் வந்து நிறைய வாழைக்காய் வச்சுருக்கு இல்லையா, அந்த வாழைக்காயில் தான் நாங்கள் பஜ்ஜி போட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். நெக்ஸ்ட்டு என்னென்னா வந்து பலா மரம் மாமரம்லாம் வச்சுருக்கோம். அந்த பலா மரத்தில் இப்போ தான் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அது மேலே வச்சுருக்கு, அதனால் காட்டினாலும் தெரியாது இப்போ. அதே மாதிரி மாமரத்துலேயும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் பூ வச்சு கொட்டெல்லாம் ஆரம்பிச்சிருக்கு. இங்கே கீழே கிடக்கிற எல்லா இலையுமே வந்து என்னென்னா பலா மரத்துலேருந்து காஞ்சி விழுற இலை தான் இது எல்லாமே. இங்கே பக்கத்தில் வந்து வேஸ்ட்டாக எல்லாமே குப்பைலாம் நிறைய கிடக்குது. நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா பக்கத்தில் இதுக்கும் பக்கத்தில் என்னென்னா வந்து முருங்கை மரம் வச்சுருக்கோம். இந்த பலா மரத்தில் வந்து காய்ச்சதுன்னா நாங்கள் அடுத்தது வீடியோவாக போடுறோம். நெக்ஸ்ட்டு வந்து என்னென்னா இங்கே மேல் வீட்டில் வந்து குருவி வந்து கூடு கட்ட ஆரம்பிச்சிருக்கு. ஓரளவுக்கு கூடு கட்டிடுச்சு. அதுவும் எதில் கட்டியிருக்குன்னா இந்த ஃபேன் ஒயரில் வந்து கட்டியிருக்கு. அந்த கனெக்ட் ஆகிற அந்த இடத்துல ஃபேன் ஒயரில் வந்து கட்டியிருக்கு. அதே மாதிரி குருவி கூடு கட்டினா நிறைய நல்லது அப்படிலாம் சொல்கிறாங்க. அது உண்மையாக என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பின்னாடி பக்கம் வந்து என்னென்னா நாங்கள் வீடியோ போட்டோம் இல்லையா, அந்த மாடி தோட்டம், அது எல்லாமே பின்னாடி தான் செடி எல்லாமே வச்சுருக்கோம். ரோஜா செடி, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை செடி, இந்த மாதிரி எல்லா செடியும் அங்கே தான் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் என்னென்னா அங்கே பக்கத்துலேயே ஒரு பாத்ரூம் இருக்குது. அதுக்கு வந்து இந்த இந்த வீட்டுக்கு அட்டாச் பாத்ரூம் மாதிரி பின்பக்கம் ஒன்று வச்சுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.